இவ்வுலகில் இறக்கத்தான் பிறந்தோம், உலகில் இருக்கும் வரை இரக்கத்துடன் வாழ்வோம் என்கிறார் கோலா சிலாங்கூர் சுல்தான் அப்துல் அசீஸ் ஷா தேசிய இடைநிலைப் பள்ளி முன்னாள் மாணவர் டாக்டர் தேவ மனோகரன் பழனிசாமி. முன்னதாக அப்பள்ளி முன்னாள் மாணவர்கள் ஒன்று கூடல் நிகழ்ச்சியை நெகிரி செம்பிலான் போர்டிக்சனில் அத்தொகுதியின் முன்னாள் சட்டமன்ற உறுப்பினர் டத்தோ ரவி முனுசாமி தொடங்கி வைத்தார். முன்னாள் நெகிரி செம்பிலான் மாநில சட்டமன்ற துணை சபாநாயகருமான ரவி தனது உரையில், தங்களின் எழுபது வயதிலும் இருபது வயது இளைஞர்களைப் போல உற்சாகமாய் ஒன்று கூடியுள்ள கோலா சிலாங்கூர் சுல்தான் அப்துல் அசீஸ் ஷா தேசிய இடைநிலைப் பள்ளி முன்னாள் மாணவர்களை பாராட்டுவதாக கூறினார். ஆனாலும் நட்பு என்று மாறாது என்பதற்கு இந்த ஒன்று கூடல் ஒரு நல்ல எடுத்துக்காட்டு என அவர் குறிப்பிட்டார். வயதாகிவிட்டதே என்று சோர்ந்து வீட்டில் முடங்கி கிடக்காமல் நட்பு என்ற உறவுக்கு உற்சாகம் தந்துள்ளது இந்த சந்திப்பு என போர்டிக்சன் வாசகர் வட்டார தலைவர் பி டி எஸ் மனோகரன் கூறினார். இந்த ஒன்று கூடல் இரண்டாவது முறையாக நடைபெறுவதாகவும் வர வாய்ப்பில்லாதவர்கள் இனி அடுத்தடுத்து நடைபெறும் ஒன்று கூடலில் சந்திக்கலாம் என அந்நிகழ்ச்சியின் ஒருங்கிணைப்பாளர் பாவலர் ஜோசப் செபாஸ்தியன் குறிப்பிட்டார். நிகழ்ச்சியின் தலைவி திருமதி முருகம்மா முனியாண்டி தங்கள் குடும்பம் மற்றும் பொது நிகழ்வுகளுக்கு மத்தியில் நட்புக்கு மதிப்பளித்து இங்கு ஒன்று கூடி தங்கள் நேரத்தை ஒதுக்கி நட்பை பெருமைப்படுத்தியுள்ள அனைத்து உறவுகளுக்கும் நன்றி கூறினார். இந்த ஒன்று கூடல் மனசுக்குள் மகிழ்ச்சியை அள்ளித் தருகிறது என்றும் பிரிந்தவர்கள் மீண்டும் பள்ளிக்கு திரும்பியது போல உள்ளுக்குள் ஒரு உணர்வு என்கிறார் ராமசாமி கிருஷ்ணன். இதனிடையே திருமதி மார்கரெட் மைக்கேல் மற்றும் திருமதி லட்சுமி கிருஷ்ணன் கூறுகையில், நாங்கள் அனைவரும் ஒரு குடும்பமாய் இங்கு ஒன்றிணைந்த உறவுகளாய் மீண்டும் இணைந்திருப்பது மனசுக்குள் இனம் புரியாத மகிழ்ச்சியை அள்ளித் தருகிறது என்றனர். இந்த ஒன்று கூடல் இரண்டு நாட்களுக்கு பல்வேறு சிறப்பு அங்கங்களுடன் நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது என ஜோசப் செபஸ்தியன் விண்வெளியிடம் தெரிவித்தார்.
இந்த நிகழ்ச்சியில் பார்த்திங்கன்னா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி நாலில் ஒன்று கூடி இன்று வரை ஒன்றாக ஒரு ஒரு வருடமும் அவங்க நிகழ்ச்சியை செஞ்சுக்கிட்டு இருக்காங்க. இது ஒன்று கூடும் நிகழ்ச்சியாக இருக்கும். எல்லாருக்கும் இன்றைக்கி எழுபது வயசாயிருச்சு. எழுபது வயசு ஆனாலும் இன்றைக்கி அவங்க வந்து யூத் மாதிரி அவங்களோட எண்ணங்கள், அவங்கள ஃப்ரெண்ட்ஸ்லாம் பார்த்தோன்னே இன்றைக்கி எல்லாரும் நல்ல கலகலப்பாக சுறுசுறுப்பாக நல்லா இருக்கிறாங்க. இந்த தொடர்ந்து இந்த நிகழ்ச்சி நடக்கணும்னு வேண்டிக் கொள்கிறேன். அதே போல் இன்றைக்கு நான் வந்து அவங்க வந்து என்ன செஞ்சாங்கன்னா, இன்றைக்கி எழுபது வயசு ஆனதுக்கு பிறகு அவங்க பேர பிள்ளைங்க பிள்ளைங்களை பற்றி எல்லாரும் பகிர்ந்து கொண்டுக்கிட்டாங்க. உண்மையிலே இது ரொம்ப நல்ல நிகழ்ச்சி. இதே போல் ஒன்று கூடும் நிகழ்ச்சி வந்து அந்தந்த பள்ளிக்கூடம் வந்து தொடர்ந்து இந்த மாதிரி செஞ்சால் நட்பு நல்லா வளருன்றதை என்னோட அன்பான வேண்டுகோள். நன்றி, வணக்கம்.
இவங்க வந்து இந்த இந்த வயதான காலத்தில் வந்து வீட்டில் வந்து ம முடங்கி கிடக்காமல் இது போன்ற ஒரு உல்லாச நிகழ்ச்சிக்கு வந்து இங்கே வந்திருப்பது ஒரு மகிழ்ச்சிக்குரிய ஒன்று. இவர்களை அனைவரையும் அனை அணைத்து இங்கு வரவழைத்து ஏற்பாடு செய்த சிலங்கூர் கோலாலம்பூர் எழுத்தாளர் வாசக இயக்க தல துணைத் தலைவர் ஜோசப் செபஸ்டியன் அவர்களுக்கும் இந்த வேளையில் நான் வந்து நன்றி சொல்லிக்கிறேன். ஏன்னா
இங்கே வருகை புரிந்திருக்க அனைவருக்கும் தீபகற்ப உறவு சகோதர சகோதரிகளே, உங்கள் அனைவருக்கும் இந்த வேளையில் வருக வருக என்று வரவேற்று நன்றி சொல்ல கடமைப்பட்டிருக்கிறேன். ஏன்னா இந்த வேலையில் வந்து பல நிகழ்வுகள் இருக்கும். அந்த நிகழ்வெல்லாம் நம்ம விட்டு விட்டு வந்து இந்த இடத்துல ஒன்று சேர்ந்து சந்தோஷமாக இருக்கணுன்றது தான் என்னோடய ஆசை. அதுபோல் உங்கள் எல்லாத்தையும் ஒன்று சேர்த்து இங்கே கொண்டு வந்ததில் எனக்கு ரொம்ப சந்தோஷம். நன்றி, வணக்கம்.
இது மாதிரி எல்லாரும் இந்த மாதிரி ஒரு ஏற்பாடு செஞ்சால் ஒரு ஐம்பது எத்தனையோ வருஷத்துக்கு பிறகு நாங்கள் எல்லாம் சந்தித்து இதெல்லாம் ரொம்ப மன சந்தோஷப்பட்டோம். ஓகே, இது மாதிரி செஞ்சதுக்கு ரொம்ப நன்றி ஏற்பாட்டு குழுவுக்கு.
அன்பர்களே, இன்று போர்டிக்சன் மான உல்லாச போர்டிக்சன் உல்லாச மாநிலத்தில் நாங்கள் முன்னாள் மாணவர்கள் சந்திப்பை மிகவும் சிறப்பான முறையில் இங்கே இன்று நடத்தியிருக்கின்றோம். அந்த வகையில் பல வருடங்களுக்கு பிறகு நாங்கள் அனைவரும் ஒன்று கூடியிருக்கின்றோம். ஏற்கனவே பதினோராம் பதினோராவது மாதம் பத்தொன்பதாம் தேதி கோலசிலாங்கூரில் நாங்கள் ஒன்று கூடினோம். இது இரண்டாவது சங்கமமாக போர்டிக்சனில் நாங்கள் ஏற்பாடு செய்து நடத்துகின்றோம். அந்த வகையில் கலந்து கொண்ட அனைவருக்கும் இந்த நேரத்திலே என்னுடைய நன்றியையும் வாழ்த்தையும் பாராட்டுதலையும் தெரிவித்துக் கொள்கிறோம். அதே நேரத்தில் கலந்து கொள்ள இயலாதவர்கள் அடுத்தடுத்து நாங்கள் ஏற்பாடு செய்யும் நிகழ்ச்சியில் கலந்து கொண்டு சிறப்பு செய்ய வேண்டுமாய் அன்போடு கேட்டுக்கொள்கின்றேன். நான் உங்கள் ஜோசப் செபஸ்டியன். நன்றி.
என் பெயர் மார்கரெட் மேரி மைக்கேல். நான் நான் கிளாங் கிளாங் கிளாங்லேருந்து வந்திருக்கேன். நாங்கள் வந்து ஐம்பத்தி நாலில் பிறந்தவங்க. எங்களோட தீபகற்ப குழுவினோடு நான் வந்திருக்கேன். எனக்கு ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. அந்த அந்த குழுவினருக்கு ரொம்ப நன்றி. எங்களை இவ்வளோ நாள் சென்று இவ்வளோ வயதாகி எங்களை கண்டுபிடிச்சி தேடிய ஜோசப், முருகம்மா, இன்னும் ராஜேந்திரன் எல்லாரையும் நாங்கள் படித்த ஒன்றா ஸ்கூலில் தமிழ் ஸ்கூல்லேருந்து ஃபார்ம் த்ரீ வரைக்கும் படித்த எல்லாத்தையும் பார்த்து ரொம்ப சந்தோஷமாக இருக்கும். எங்களுக்கு இந்த மாதிரி ஒரு வாழ் இந்த மாதிரி ஒரு வாழ்க்கை தான் சொல்லலாம். இது வந்து ஒரு குடும்பம் மாதிரி நாங்கள் எல்லாரும் சந்தோஷமாக இருந்து இந்த நிகழ்ச்சியை நாங்கள் நாங்கள் பட படிச்சிருக்காரு ஜோசப் முருகம்மா. அவங்களுக்கு ரொம்ப நன்றி சொல்கிறேன்.
என்னுடைய பெயர் வந்து லட்சுமி கிருஷ்ணன். நான் பத்துவராங்கிலேருந்து வந்திருக்கேன். இவங்க இந்த வாசிக தமிழ் பள்ளியில் படித்த மாணவர்கள் வந்து இரண்டாம் முறையாக இங்கு ஒன்று கூடியிருக்கார்கள் போர்ட்டிக்சனில். நானும் அவர்களோடு கலந்து கொண்டு கலந்து கொண்டதில் ரொம்ப மகிழ்ச்சி அடைகின்றேன். இந்த நிகழ்ச்சி வந்து உண்மையிலே சிரமத்துக்கு இடையிலையும் சிரமம் பாராமல் வந்த அனைவருக்கும் ரொம்ப நன்றி. எனக்கு ரொம்ப மகிழ்ச்சியாக இருக்குது. இது போல் பல வருடங்கள் கழிந்து ஒன்று கூடிய கூடிய மாணவர்கள் வந்து அவர்களும் வந்து மகிழ்ச்சியில் திளைத்து இருக்கிறார்கள்.
இது போல் சந்தர்ப்பம் வந்து எல்லாருக்கும் கிடைக்காது. இது போல் சந்தர்ப்பம் வந்து இந்த மாணவர்கள் கிடைத்ததில் வந்து ரொம்ப சந்தோஷம், மகிழ்ச்சி.
வயதானாலும், எழுபது வயது ஆனாலும் எல்லாமே அஹ், ஒத்துமையாக திரண்டு இங்கே வந்ததுக்கு நாங்கள் ரொம்ப ரொம்ப பெருமைப்படுகிறோம். இதை ஆர்கனைஸ் பண்ண ஜோசப், அஹ், முருகம்மா மற்றும் எங்கள் குழு மெம்பர்கள், இவங்களுக்கு எல்லாம் நன்றி அஹ், தெரிவிக்கிறேன். அதோடு இங்கே வந்திருக்கும் போது நம்ம டத்தோ ரவி அவரு அண்ட் அவரோட கூட்டாளிங்க எல்லாம் சேர்ந்து எங்களை வரவேற்பு கொடுத்து அஹ், வந்திருந்தாங்க. ஸோ இதுபோல் ஒவ்வொரு வருஷமும் நாங்கள் செய்ய ஆசைப்படுகிறோம். ஆஹ், என்னோட வேண்டுகோள் என்ன என்றால், வயது வந்து is only a number. ஆனால் நம்ம மனசுல வந்து என்னைக்குமே இளமையா இருக்கணும். இருக்கிற வரைக்கும் நம்ம சந்தோஷமா இருந்துட்டு தான் போகணும். ஏனென்றால் இறக்கத்தான் பிறந்தோம், இருக்கும் வரை இரக்கத்தோடு இருப்போம். நன்றி, வணக்கம்.
விண்வெளியில் மேலும் செய்திகளை தெரிந்து கொள்ள கீழே இருக்கும் பெல் பட்டனை அழுத்துங்கள். உங்கள் ஆதரவை வெளிப்படுத்த லைக் மற்றும் ஷேர் செய்யுங்கள். தொடர்ந்து விண்வெளியுடன் உங்கள் பயணத்தை தொடர்ந்திருக்க சப்ஸ்கிரைப் செய்யுங்கள்.